Jai Sairam, Jai Guru Devadatta. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா. சமர்த்த சத்குரு சீரடி சாய்பாபாவின் சரித்ராமிருதம் அத்தியாயம் ஐம்பது. பூர்வ ஜென்ம விளக்கம். பாபாவின் கண்கள் அமிர்தத்தை வர்ஷிக்கும் தன்மையுடையது. ஒரு கண நேரம் அவர் கண்களை சந்தித்தால் அநேக ஜென்மங்களாக நாம் செய்த பாவங்கள் தொலையும், நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அவர் நம்மை நோக்கினால் கர்மம் தொலைந்து இன்பங்கள் சேரும். புனித கங்கை அநேக ஜென்மங்களின் பாவத்தை அவர்கள் முழுகுவதால் போக்குகின்றது. ஆனால் அவ்வாறு சேர்க்கப்பட்ட பாவங்கள் தன்னை விட்டு நீங்க கங்கையானவள் பாபா மாதிரியான முற்றும் துறந்தவர்கள் வருகைக்காக காத்திருக்கிறாள். பாம்பும் தவளையும். பாபாவே சொன்னார், ஒரு நாள் காலையில் ஆகாரத்திற்கு பிறகு ஒரு நதி ஓரமாக சென்று ஒரு மரத்தடியில் தங்கினேன். அந்நதியின் ஓரமாக ஒரு நடைபாதையும் வண்டிப்பாதையும் சேர்ந்திருந்தன. காற்று இதமாக அடித்துக்கொண்டு இருந்தது. சிலிம்பை பற்ற வைப்பதற்கு முயற்சி செய்தபோது ஒரு தவளை கத்தும் சத்தம் கேட்டது. நான் நெருப்பினால் சிலிமை தயார் செய்தபோது ஒரு வழிப்போக்கன் என்னிடம் வந்து நமஸ்காரம் செய்து அன்புடன் தன்னுடைய வீட்டிற்கு சாப்பாட்டிற்கு அழைத்தான். தவளை சத்தம் மறுபடியும் கேட்கவே அது என்னவென்று அறிய ஆவல் கொண்டான். நான் சொன்னேன், ஒரு தவளை தன்னுடைய பூர்வ கர்ம பலனை அனுபவிக்கிறது என்று சொன்னேன். பூர்வத்தில் செய்த கர்மத்தை அனுபவிப்பதே ஆக வேண்டும் என்றும் சொன்னேன். அழுது பிரயோஜனமே இல்லை. பிறகு வழிப்போக்கன் அந்த தவளையை பார்ப்பதற்காக சென்றான். ஒரு பாம்பு அந்த தவளையை பிடித்திருந்தது. இருவரும் போன ஜென்மத்தில் கெட்டவர்களாக இருந்து இப்பொழுது அதன் பலனை அனுபவிக்கிறார்கள் என்றேன். வழிப்போக்கன் ஒரு பெரிய பாம்பு தவளையை பிடித்திருப்பதை பார்த்து என்னிடம் வந்து, இன்னும் பத்து பனிரெண்டு நிமிடங்களில் தவளை பாம்பின் வயிற்றில் இருக்கும் என்றான். நான், இல்லை, அது நடக்காது. நான் தவளையின் தகப்பன். எப்படி பாம்பு முழுங்கும் நான் இங்கிருக்கும் பொழுது? பார், எப்படி விடுவிக்கிறேன் என்று சொல்லி அவனையும் அழைத்து கொண்டு அங்கு சென்றேன். அந்த பாம்பை பார்த்து, ஓ வீரபத்ரப்பா, இன்னும் பசப்பா பேரில் உள்ள விரோதம் உனக்கு தீரவில்லையா? பாம்பாக பிறந்தும் உன் குணம் மாறவில்லையே, வெட்கமா இல்லை? விடு, தவளையை விட்டு சாந்தமடை என்று சொன்னேன். பாம்பு உடனே தவளையை விட்டு தண்ணீரில் மூழ்கி மறைந்துவிட்டது. தவளையும் மரபொந்தில் புகுந்துவிட்டது. வழிபோக்கன் ஆச்சரியப்பட்டான். தனக்கொன்றும் புரியவில்லை என்றும் விரோதத்திற்கு காரணம் என்னவென்றும் கேட்டான். மறுபடியும் மரத்தின் நிழலுக்கு வந்து உட்கார்ந்து நடந்ததை சொன்னேன்.
என்னுடைய இடத்திலிருந்து நான்கு ஐந்து மைல் தூரத்தில் சிவனுடைய கோவில் இருந்தது. ரொம்பவும் சிதிலமாகிவிட்டதால் அவ்வூர்காரர்கள் பணம் சேகரித்து ஒரு பெரிய பணக்காரரிடம் அதை ஒப்படைத்து அக்கோவில் வேலையை பூர்த்தி செய்யச் சொன்னார்கள். அப்பணக்காரன் மிகவும் கருமியும் அயோக்கியமானவனாகவும் இருந்தான். சிறிதளவு பணத்தை செலவு செய்துவிட்டு மிச்சத்தை ஏப்பம் விட்டுவிட்டு கோவில் வேலையை நிறுத்திவிட்டான். இனிமையாக பேசி ஊர் ஜனங்களை ஏமாற்றினான். சில நாள் கழித்து சிவன் பணக்காரன் மனைவியின் கனவில் தோன்றி, எழுந்திரு, கோவில் கோபுரத்தை பூர்த்தி செய், நீ என்ன செலவு செய்கின்றாயோ அதை போல் நூறு மடங்கு அடைவாய் என்றார். மனைவியும் எழுந்து பணக்காரனிடம் யாவற்றையும் சொல்லி கோவிலுக்கு செலவு செய்ய போவதாகச் சொன்னாள். இது மிகுந்த செலவை உண்டாக்கும் என்று நினைத்து பணக்காரன் சிரித்து, அக்கனவு பிரமையே தவிர வேறொன்றுமில்லை. அப்படி சிவன் உன்னிடம் சொல்லும் பொழுது என்னிடம் ஏன் சொல்லவில்லை? நான் என்ன தூரத்திலாயிருந்தேன் என்று சொல்லி மழுப்பி சமாதானம் செய்துவிட்டான். மறுபடியும் கடவுள் மனைவியின் கனவில் தோன்றி, உன் கணவனை பற்றி கவலைப்படாதே, அவனுடைய பணத்தை செலவு செய்ய வேண்டாம், உன்னுடையது ஏதாவது இருந்தால் செலவு செய் என்று சொல்லி மறைந்தார். பணக்காரனிடம் இதை சொல்லி தன்னுடைய தகப்பன் போட்ட நகையை விற்று கோவிலுக்கு செலவு செய்வதாகச் சொன்னாள். இதிலும் அவளை ஏமாற்ற கருதி தானே நகைகளை விலைக்கு எடுத்துக்கொள்வதாகவும் அதற்கு பதிலாக ஆயிரம் ரூபாய் பெருமானமுள்ள ஒரு நிலத்தை கோவிலுக்கு எழுதி வைப்பதாகவும் சொன்னான். ஆனால் அந்த நிலம் அவனிடம் துபாக்கி என்பவள் இருநூறு ரூபாய்க்கு அடமானம் வைத்திருந்தாள். அதை மீட்க முடியாமல் போனதால் தந்திரமுள்ள பணக்காரன் மனைவியையும் துபாக்கியையும் கடவுளையும் இவ்வாறு ஏமாற்றினான். அதே மாதிரியாக நிலம் கோவிலின் பூசாரியிடம் ஒப்படைக்கப்பட்டது. சில வருடங்களில் பணக்காரன் வீட்டின் மீது இடிந்து விழுந்து இருவரும் இறந்தனர். துபாக்கியும் இறந்தாள். அடுத்த ஜென்மத்தில் பணக்காரன் ஒரு பிராமண குடும்பத்தில் மதுராவில் வீரபத்ரப்பா என்ற பெயருடன் பிறந்தான். அவனுடைய மனைவி அக்கோவிலின் பூசாரிக்கு பெண்ணாக பிறந்தாள். கௌரி என்று பெயர் வைக்கப்பட்டது. துபாக்கி பூசாரியின் தத்து பிள்ளையாக வளர்ந்து சின்ன பசப்பாவாக இருந்தான். பூசாரி என்னுடைய நண்பன், அடிக்கடி என்னிடம் வருவான். அவனுடைய பெண் கௌரியும் என்னிடம் பிரியமாயிருந்ததால் கௌரிக்கு நல்ல கணவனாக கிடைக்க பூசாரி அலைந்தான். அவளை தேடிக்கொண்டு வருவான் என்று நான் சொன்னேன்.
அம்மாதிரியாகவே வீரபத்ரப்பா பிழைப்புக்காக தேடி இவ்வூருக்கு வந்தான். என்னுடைய அனுமதியின் பேரில் கௌரியை அவனுக்கு கொடுத்து கல்யாணம் நடந்தது. இந்த ஜென்மத்திலும் வீரபத்ரப்பாவுக்கு பணப்பைத்தியம் இருந்தது. ஆச்சரியமான சம்பவம் ஒன்று நடந்தது. கௌரியின் அதிர்ஷ்டத்தினால் பூசாரியிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலம் ஒரு லட்ச ரூபாய்க்கு விலை போயிற்று. நூறு மடங்கு சிவன் கனவில் தருவதாகச் சொன்னபடி கிடைத்தது. இப்பணத்திற்காக வீரபத்ரப்பாவும் சின்ன பசப்பாவும் சண்டையிட்டார்கள். வீரபத்ரப்பா முரடன் சின்ன பசப்பாவை கண்டதுண்டமாக வெட்டி விடுவதாக சொன்னான். நான் உடனே பிரதிக்கை செய்து சின்ன பசப்பாவை காப்பதாக வாக்களித்தேன். வீரபத்ரப்பா பிறகு இறந்து இப்பொழுது பாம்பாக பிறந்தான். சின்ன பசப்பா தவளையாக பிறந்தான். நான் பிரதிக்கை செய்தபடி சின்ன பசப்பாவை வீரபத்ரப்பாவிடமிருந்து காப்பாற்றிவிட்டேன் என்று பாபா சொன்னார். இக்கதையின் தத்துவம், ஜென்மத்தில் செய்த வினைகளின் பலன் அனுபவித்தே ஆக வேண்டும். முழுக்க பலனை அனுபவித்தாலே தவிர தப்ப முடியாது. பணத்தின் மேல் உள்ள ஆசை மிக மோசமான நிலைக்கு கொண்டு போய் அழிக்கவும் செய்துவிடும். ஆகவே பாபாவிடம் மனது வைத்து பற்று இருக்க வேண்டும். தாகானாவின் கிராம அதிகாரியாக பரசுராம் அப்பாஜி நாச்னே என்பவர் இருந்தார். இதற்கு முன்பு ஷீரடிக்கு போய் பாபாவை தரிசித்துள்ளார். அவருக்கு ஒவ்வொரு நாளும் விட்டு ஜுரம் அடிக்கத் தொடங்கியது. அநேக டாக்டர்களையும் காகா சாஹிப் தீட்சிதரின் சகோதரரான டாக்டரையும் கலந்து ஆலோசித்தும் அவரது உடம்பு தேரவில்லை. மிகவும் மோசமான நிலைக்கு வந்தது. ஆனால் காகா சாஹிப் தீட்சிதர் நாச்னேவை பாபாவிடம் முறையிட ஆலோசனை கூறினார். அம்மாதிரியாகவே நாச்னே பாபாவின் படத்தை வைத்து தன் தாயாரிடம் ஒரு நெய் விளக்கை பாபாவின் முன்பாக ஏற்றும்படி சொன்னார். தாயாரும் நெய் விளக்கையும் ஊதுவத்தியையும் பாபாவின் படத்தின் முன்பாக ஏற்றி வைத்து, என்னுடைய மகன் உடம்பு தேரட்டும், தேறின உடனே ஷீரடிக்கு உங்களை தரிசனம் செய்ய அனுப்பி வைக்கிறேன் என்று வேண்டிக் கொண்டாள். பிறகு படிப்படியாக ஜுரம் குறைந்து நாச்னே ஆரோக்கியமடைந்து ஷீரடிக்கு சென்று நன்றியுடன் பாபாவை தரிசனம் செய்தார். குரு கடாட்சம் பரிபூர்ணம். ஜெய் சாய்ராம். ஜெய் குரு தேவதத்தா. அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.